Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, கவரிங் செயின், அதாவது ஐம்பொன் டாலர் செயின், ஐம்பொன் அந்த நெக்லஸ் குட்டியாக நல்லா க்யூட்டாக அதை தான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். நான் வாங்கியிருக்கேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு டாலர் செயின் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் நான் காட்டுற செயினில் எந்த செயின் பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லணும், சரியா? ஃபஸ்ட்டு இந்த டாலர் செயின் தான். இது நான் ஆல்ரெடி 2 டைம் போட்டுட்டேன் தான். இது வந்து ஃபஸ்ட்டு வாங்கினது. இது வந்து ஈரோட்டில் வாங்கினேன். எங்கள் சின்னக்கா வீட்டுக்கு போயிட்டு வரப்போ ஒரு ஃபங்க்ஷன் போகிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். டாலர் நல்லாயிருக்கும் பாருங்களேன், அந்த பென்டன் செம்மையாக இருக்கும். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன் இந்த செயின். இது வந்து 315 வாங்கினேன். ஈரோட்டில் வந்து செயின் அந்த இதெல்லாம் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். இது வந்து எங்கள் அண்ணி சின்ன அண்ணி காசு கொடுத்தாங்க, அவங்க வாங்க சொல்லி காசு கொடுத்தாங்க. 1250 ரூபானா. பாருங்கள் டாலர் பாருங்களேன், தெரியுதா? எப்படி இருக்குது? சரியாக தெரியுதுன்னு தெரியல, நல்லா இருக்கான்னு பாருங்கள். டாலர் செயின் இது ஒன்று. இது வந்து 1280 50 நினைக்கிறேன். நான் தான் வாங்கினேன் நினைக்க வந்துச்சு. எனக்கு இந்த செயினை விட இந்த மாதிரி தருவாங்கள பாக்ஸ் இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதில் போட்டுக்க நல்லாயிருக்கும். இந்த செயின் போடுறோமோ இல்லையோ, எதையாவது பொறுக்கி ஊருக்கு போகிறப்பல கிளிப்பு, ஹேர் பின்னு அதெல்லாம் வைக்க யூஸ் ஆகும்ல, அதனால யூஸ் பண்ணிப்பேன். அது இது 2 செயினா. அதுக்கப்புறமா வந்து இருங்க வெயிட் காட்டுறேன்னா, இது இன்னொரு பாக்ஸில் வந்தது. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து லட்சுமி டாலர் செயின். இதெல்லாம் என்கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ். இது வந்து ஆனால் இந்த செயின் வாங்கி 2 வருஷம்ட்டு ஆயிடுச்சு, 2 வருஷம் கூட ஆயிடுச்சு இது. ஆனால் அப்போ வாங்கினா அப்போவுமே இது 1260 ரூபான்னு வாங்கினேன். நல்லா ஞாபகம் இருக்குது. 2 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் பாருங்களேன், கலர் வந்து அப்படியே இதுவாகல. ஏன்னா ஐம்பொன் செயின் டாலர் பார்த்தீங்களா, சட்டுன்னு போகாது. நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதை கழட்டிட்டு அந்த ஈரம் இல்லாமல் அந்த வேர்வை இல்லாமல் தொடச்சி வச்சிடணும். நல்லா காட்டன் துணி தொடச்சி வச்சிடணும். அப்புறம் இன்னொன்று எனக்கு ரொம்ப பிடிச்ச க்யூட்டாக ஒரு நெக்லஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்ன இவர் இங்கே பாக்ஸிலே எப்படி பார்த்தீங்களா, அந்த டப்பா இந்த கவரில் இருக்குது. பிரிக்கிறேன், வாங்கிட்டேன் ஆல்ரெடி. நெக்லஸ் பாருங்களேன், செம்மையாக க்யூட்டாக இருக்குது. இதானே எங்கள் அன்னைக்கு தான் வாங்கினேன், இப்போ நான் சுட்டுட்டேன். எப்படி இருக்குது? மாட்டலை, என்ன மாட்டினா கழுத்த தெரியாது, யாராவது போட்டால் நல்லாயிருக்கும். நல்லா இருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எவ்வளோ அழகாக குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, க்யூட்டாக நல்லா இருக்குல்ல. அதுக்கப்புறம் இதுக்கு மேட்சாக இயர்ரிங்ஸ். இது எங்கள் அக்கா வீட்டு ஃபங்க்ஷன் போடுறதுக்காக எங்கள் அண்ணி வாங்க சொன்னாங்க. நான் இது வந்ததுமே கழுத்தில் போட்டு பார்த்தேன், அப்புறம் இங்கே வச்சு பார்த்தேன். நல்லா இருக்குல்ல, க்யூட்டாக இருக்குல்ல. அதான் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதில் எந்த செயின் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் இந்த மாதிரி கவரிங்கில் அதிகமாக போடக்கூடாது தான் காசை. தங்கம் வாங்க காசுனா தங்கம் 62,000 63,000 எங்கிட்டு வாங்குறது? அதனால தான் எதாவது ஃபங்க்ஷன் போனால் இதெல்லாம் தொலைஞ்சா கூட ஒன்றும் தெரியாது. ஆனால் இது தொலைஞ்சா மன சங்கடமாக இருக்குது. நான் ஆசைப்பட்டு வாங்கியிருக்கேன். இதில் எந்த செயின் பிடிச்சிருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.